காலத்தை கட்டி அனைவரும் மறைவிலே மூன்றையர் ஆயிரம் பேர்களும் புகழ்பாட, மூன்றையர் ஆயிரம் பேர்களும் புகழ்பாட உள்ளே தேவர்கள் அவர்களை தூவிலே, நிஜமுள்ளே தேவர்கள் அவர்களை தூவிலே. இந்த மனிதனை கண்டு கண்டு அனைவரும் பயந்திட, இந்த மனிதனை கண்டு கண்டு அனைவரும் பயந்திட. அதிபலே புஜபலே அதிபல புஜபல மணிகண்டனே ஆதித்யம் சமுத்திரம் மேலபுரம் கீழபுரம் பரமல சர்வாசுரன இந்த வீர மனிதர்களால் அனைவரும் அஞ்சி கஞ்சி பயந்து போகணும். யார் யாருங்களே
உன்னை கத்துவா என்னை கத்துட்டா ஊரை கத்துவா உலகத்தை கத்துட்டா. கோயிலுக்கு போறான் கோயிலா போறான் குமரியா பார்த்தா கூட ஓடுறான். கோயிலுக்கு போறான் கோயிலா போறான் குமரியா பார்த்தா கூட ஓடுறான். உன்னை கத்துவன் என்னை கத்துட்டான் ஊரை கத்துவன் உலகத்தை கத்துட்டான். ஆமா, ஐயோ, நான் யாருக்கு என்ன பாவத்தை பண்ணேன்? எல்லாருக்கும் நல்லது தானே செஞ்சு வரேன்.
ஏன் என்ன செஞ்ச?
யாராவது பசின்னு வந்தால் வாரி வாரி வழங்கணும் வள்ளல். ஆமா, எனக்கு இந்த நிலைமையா? ஆதி மூலமே, ஆதி மூலமே.
யாருக்கு அவ்வளவு பெரிய மூளை இருக்குது?
நேற்று தான் போய் ஆப்ரேஷன் பண்ணின்னு வந்தான்.
எப்ப போய் என்னன்னு
நேற்று தான் ஆப்ரேஷன் பண்ணின்னு வந்தான். ஐயோ, ஆதி மூலம்னா எந்த மூலம்?
எந்த மூலம்?
அந்த பகவானை வேண்டுறேன் நான்.
ஏய்
ஐயோ ஐயோ, அதாவது கதாநாயகன் ஆடுறதுக்கு ஆள் எட்டின்னு வாங்கன்னா எங்கேயோ சவுக்கு மரம் வெட்டுற கம்யூனிட்டி எட்டின்னு வந்துட்டாங்க.
ஏய், நான் தான் சொன்னேன் உங்ககிட்ட, கதாநாயகத்தை யார் பார்க்குவாங்க?
என்ன?
நான்
ஆமாம்,
கேட்டீங்களா?
திருப்பி பாரு, நான் என்ன பாவத்தை பண்ணேன்? திருப்பி அடிக்கிறாப்புல. சவுக்கு மரம் வெட்டுற கம்யூனிட்டி எட்டின்னு வந்துட்டுக்கிறாங்க.
யார் சகோதரர் கம்யூனிட்டி கை காட்டுங்க வருது.
சவுக்கு மரம் வெட்டுற கம்யூனிட்டி தான் கேட்டேன்.
யாரு கேட்டா?
வானா
ஏன்
என்ன கொஞ்சம் ஏமாந்தா போதும், ஆள் ஏறி மேய்ச்சிருவான். நெஞ்சில கையை வச்சு தள்ள மாதிரி ஆள் பயந்து ஓட்டான். என்ன என்ன
அவளுக்கு யாரு?
நீ யாரு? நீ
அவள் அப்படியே ஏன் அடிக்க முடியாதா? ஏன் அடிக்க முடியாதா? ஓ,
ஒரு பேச்சு மாதிரி தான் சொன்னேன் நான். நாலு பேர் எடுத்துட்டு வந்து அடிச்சுவேன்னு. என்ன இஷ்டியா? என்ன இஷ்டம் இல்ல? இப்ப என் மச்சானை கூப்பிடுறேன். என்ன இஷ்டம் இல்ல?
ஆமா,
என் மின் ரவுண்டை தான் பார்த்துக்கிறேன், என் பின் ரவுண்டை பார்க்கல.
அது என்ன பெண் உண்டு?
மின் ரவுண்டுனா இது, பின் ரவுண்டுனா என்ன?
ஏ, என்னது
பின்னால் ஆளு நான் சப்போர்ட்டுக்கு வச்சுக்கிறேன்.
சப்போர்ட் வைக்கிற?
இல்லை மாம்பழம் விற்கிறேன், ஆள் சப்போர்ட் அடியாள் வச்சுக்கிறேன்.
ஆகட்டும், கூப்பிடுவோம்.
என் மச்சானை கூப்பிடுறேன், வந்தவொடனே அடிக்கிற அடியில் உன் மூஞ்ச குழப்ப போறான் பாரு. கூப்பிடுறேன் மச்சான், ஓய் மச்சான்
கடவுள் என்னும் கட்ட வீடு கட்டி நெருத்த சுடு வீடி, அவன் சுடு வீடி, அவன் சுடு வீடி, ஒழுங்கா பத்த வைக்கணும் முழு வீடி, ஒழுங்கா பத்த வைக்கணும் முழு வீடி, நாளைக்கு என் கையில் எந்த வேணும் ஓசு வீடி, அவன் ஓசு வீடி. மச்சான் மச்சான், என்ன ஓரமா நின்று ஊம்பி ஊம்பி அழுகுற?
மச்சான் மச்சான். ஆமா, இவ்வளவு பெரிய கூட்டத்தில் நடுப்புற செஞ்சா யாராவது கத்து மூடுவாங்க. அதனால தான் ஓரமா நின்று ஊம்பி ஊம்பி அழுகுறேன்.
ஏயா தேம்பி தேம்பி அழுகுற?
ஐயோ, நான் ஏன் தம்பி தம்பி அழுகுறேன்?
ஏன்
ஒரு ஊரு பேர் தெரியாத கம்யூனிட்டி என்ன அடிச்சா மச்சான்?
ஊர் பேர் தெரிய கம்மிட்டியா?
என்ன அடிச்சா?
ஒன்னே அடிச்சான், உன் மேல கை வச்சான்,
அடிச்சானா? அடிச்சானா அப்புறம் கையை வச்சான்றா?
எந்த கூட்டி கொடுத்த பாடு அடிச்சான் உன்னை?
ஏய் வானா, அவசரப்பட்டு வாய விடாத.
என்ன என்ன அவசரப்பட்டு வாய விடாத?
ஐயா வணக்கம் தான் சொன்னேன்.
எந்த பேமானி அடிச்சான், எந்த லக்காடி கை அடிச்சான், எந்த பொறும்போக்கு அடிச்சான், எந்த கரம்போக்கு அடிச்சான்?
ஆஹா ஆஹா ஆஹா.
ஏய், உன் மேல கை வச்சு நான் பார்த்து சும்மா இருப்பேன் நானு?
இன்னைக்கு உனக்கு நேரம் சரியில்லையே.
இல்ல, உன் மேல கை வச்சு பார்த்தா சும்மா இருப்பா?
நான் யாரு?
மாமா மச்சான்
நீ யாரு? மச்சான் மேல கையை வச்சேன்னா மாமா மேல கையை வச்சேன்னா உனக்கு ரெண்டுன்னா எனக்கு மூணு.
அது என்ன அது 2 3?
ரோஷம், ஆத்திரம், வீரம் மூணு அடங்கி இருக்குது.
ஆ ஆ அடங்கி இருக்குது.
ஆமா
அவனை சும்மா விடக்கூடாது. ஆளை காட்டு, அவன் மூஞ்ச நான் குழப்புறேன்.
ஆமா. அதெல்லாம் மச்சான் நானும் சொல்லிக்கிறேன்.
உன் மேல கை வச்சு பார்த்து சும்மா அந்த கூட்டி கொடுத்த பாடை காட்டுற பாரு.
அது மச்சான் ஆளை கூப்பிடுறேன்.
நான் கூப்பிடுறேன், நான் பார்த்துக்கிறேன்.
அச்சா மச்சான்,
எப்ப இப்ப அடிச்சா என்ன மீந்து போன வெடி விட்டாங்களான்னு பார்த்தேன் நானு.
இப்போ பலாருன்னு சத்தம் கேட்டுது. வெடி சத்தத்துக்கும் அடி சத்தத்துக்கும் வித்தியாசம் தெரியாதா?
எல்லாம் ஒன்னா தானே கேக்குது.
ஆள் வரல.
எங்க வந்தாங்க ஆளு?
ஐயோ ஆளை வர பாக்குறோம், போய் கூட்டின்னு வாடா.
ஆளை காட்டான்னா உதவ வாங்கி வந்து எங்க ஆளை காட்டா போய்ங்க.
ஆமா இல்ல இருக்குது இருக்குது, இதோ வரேன்.
ஆமா இல்ல,
அவன் எங்க எங்க கீழே போறான், இல்லைன்னா மேலே போறான், நடுப்புற எங்கேயும் போக மாட்டேங்கிறான். அதனால உனக்கு தேவை, உன் தலையில யாரோ கூழை கரைச்சி ஊற்றிட்டு இருக்கிறாங்க. உன் தலையில யாரோ கூழை கரைச்சி ஊற்றிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் இப்போ வந்து ஆளை காட்டுறாரு.
கூழ் ஊற்றி தான் திருவிழா பண்றாங்க.
ஆ ஆ இந்த பாரு, இங்க வா, அப்படியே பீ நக்கி பாரு.
ஏய் வாய் நாரி புண்டா பீ நக்கி பார்த்தா.
என்னத்துக்கு? ஐயோ ஐயோ, பின்னோக்கி பாரு, அப்படி பாரு.
அடடே உங்கதானா?
அவனே தான்
வாங்க வாங்க வணக்கம் வணக்கம் வாங்க வாங்க.
ஏய், ஆனந்தம்,
அச்சி மூஞ்ச குழம்பு மச்சான்.
மகிழ்ச்சி சந்தோஷம் பேஷ் மரியாதை.
சந்தோஷம், மரியாதை, இதுதான் மரியாதை. மெச்சலை
கடற்கரை இருக்கு பாருங்க.
மச்சான் ஐயா வணக்கம்னு சொன்னேன், அடி அடின்னு நினைச்சு என்னை ஓரம் கட்டா.
பாத்தியா?
ஐயா வணக்கம்னு சொன்னேன், உன்னை வரவேற்கிறாரு.
இதான் மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கணும்.
ஏன் எனக்கு உள்ள சொல்லி கொடுக்கக்கூடாதா?
இது என்ன கேட்கக்கூடாதா?
என்னதுன்னா நாம இல்லை.
நான் மாமா கழுத மாமா சொல்லு.
ஏய், கடவுள்
கத்த பீடி.
இப்போதாண்டி உனக்கு ஆரம்பம்.
இப்போ தாயா எனக்கு தூக்கமே தெரிஞ்சுது.
ஏய், துண்டு பீடி, இது துண்டு பீடி. என்ன சௌரியமா?
ஏண்டா
ஆளை காட்டுறா, ஆளை காட்டுறா நீ.
ஏண்டா நீ துண்டுற சூத்திர மண்ணல்லையே போன
ஏண்டா தட்டை தாண்டா சாப்பிடுவாங்க, சூத்துலையா சாப்பிடுவாங்க?
என்ன சூத்திர சாப்பிடுற?
வா,
ஏண்டா கண்ணேட்டி கண்ணம்னே இந்த கண்ணேட்டி எங்கடா தாமா?
அவசரப்பட்டு ஆளை காட்டுறா நீ. யாரை காட்டுறா?
தேவடியாளுக்கு பிறந்த பையன் கண்ணேட்டி மாணவரி அடிக்கிறான் மாட்டேன்.
ஏ,
தேவடியாளுக்கு பிறந்த பையன்.
ஒரு அடி இருக்குதா? அது என்ன வார்த்தை கேட்குறா?
என்ன என்ன வார்த்தைக்கா அவர் சொன்ன கேட்டாரப்பா.
என்ன வார்த்தை கேட்குறா? அவர் தேவையா பையனா? அவர் தேவையா?